ஹலோ, நான் தான் ஒயிட் 444 பேசுறேன்.
சொல்லுங்க ஒயிட், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா தான் இருக்கேன். இங்க இருக்கிற ஒருத்தனை என்னால ஒன் டாப்பே அடிக்க முடியல. அதுக்கு காரணம் என்னன்னே தெரியல. நீ கரிநாட்டை கேட்டு சொல்லு, அது என்னவா இருக்கும்னு நான் தெரிஞ்சுக்கணும். ஒயிட் 444 ரொம்ப திறமைசாலியான ஒரு பிளேயர். அவனால அடிக்க முடியாத பிளேயரே கிடையாது. அவன் இப்ப எந்த ஊர் பிளேயர் கூட மேட்ச் போட போயிருக்கான்?
அவன் இப்ப தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் கூட மேட்ச் போட போயிருக்கான். அங்க இருக்க பிளேயர்ஸ் தான் அவனால அடிக்க முடியலன்னு சொல்றான் அவன்.
அங்க அவனோட ஒன் டாப் எல்லாம் ஒன்னுத்துக்கு லாக்கிப்படாது. எதனால? அங்க அவனை இருந்து திருப்பி நம்ம சர்வருக்கே வர சொல்லு. நான் வரமாட்டேன். எதனால அவனை என்னால அடிக்க முடியலன்னு மட்டும் எனக்கு சொல்லுங்க. அழுத்தி புடி.
என்னது அழுத்தி புடியா?
ஓ நோ, அவங்களோட அழுத்தி புடி முன்னாடி உன்னோட ஒன் டாப் வேலைக்கு ஆகாது. நான் ஒரு முடிவு கட்டாம வரமாட்டேன். அந்த அழுத்தி புடியா இல்ல இந்த ஒன் டாப்பான்னு.